இங்க ஒரு கேமிங் சென்டர்ல அங்க இருக்கிற ஒரு செக்யூரிட்டி ஒரு சின்ன பொண்ணுடைய தலையிலேயே அடிக்கிறான். அதை பார்த்து அந்த பொண்ணுடைய அப்பா அவனை பயங்கரமா முறைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரு அவங்க ஃபேமிலி அந்த கேமிங் சென்டருக்குள்ள இருந்து வெளியில கூட்டிட்டு வந்துட்டு நான் மொபைலை மறந்து உள்ளே விட்டுட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு திரும்ப உள்ள போறாரு. உள்ள போய் அந்த செக்யூரிட்டி கார்டுக்கு ஓங்கி ஒரு பஞ்சு வைப்பாரு பாருங்க. ஒரே பஞ்சுல அவன் அப்படியே நாக் அவுட் ஆயிடுவான். அது மட்டும் இல்லாம அவனுக்கு சப்போர்ட்டா வந்த எல்லாரையுமே போட்டு அப்படியே ஸ்பாட்லயே பொளந்து கட்டிடுவாரு. இவர் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஃபேமிலி வேற உள்ள வந்துடுறாங்க. இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே வாய் அடிச்சு போய் நின்னுறாங்க. அதே நேரத்துல போலீஸ் சைரன் சத்தம் வேற கேக்குது. கொஞ்ச நேரத்துல இவங்க ஃபேமிலி அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸ்டேஷனுக்கு போனா அங்க போலீஸ் இவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்கன்னு பார்த்தா ஏதோ இவங்க தான் அக்யூஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோவை ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அங்க அவங்களுடைய உயர் அதிகாரி உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. என்னடான்னு கேட்டா அங்க அடி வாங்கினவங்கல இவருடைய பையனும் ஒருத்தனா அவனுடைய கையை இவர் உடைச்சிட்டு இருப்பாரு. அதுக்கு அவரு நான் மன்னிப்பு கேட்கறதுல எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது, ஆனா ஒரே ஒரு தடவை அந்த கேமிங் சென்டருடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் போட்டு பாருங்க, ஏன்னா அவன் என் பொண்ணுகிட்ட ரொம்பவே கடுமையா நடந்துக்கிட்டான்னு சொல்றாரு. ஆனா போலீஸ் அவர் சொல்றதை கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்ல. அதனால அவரும் சாரி கேட்காம அங்கிருந்து எந்திரிச்சு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் அவரு அவருடைய ஃபேமிலியை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு வாட்டர் பார்க்குக்கு போவாரு. அந்த இடத்துல பார்த்தா திடீர்னு ஒரு போலீஸ் வண்டி வந்து நிக்குது. அதனால அவரு உடனே அவருடைய ஃபேமிலியை அந்த இடத்துல இருந்து வேற ஒரு போட்ல ஏத்தி அனுப்பி விட்டுறாரு. அதுக்கப்புறம் இவர் இருக்கிற போட்டை நோக்கி எல்லாருமே ஓடி வரானுங்க. வந்து இவர்கிட்ட அடி வாங்கினவன் முதல்ல வந்து இவர்கிட்ட பயங்கரமா சண்டை போடுறான். ஆனா இவருக்கு என்னதான் வயசானாலும் இவருடைய ஃபைட்டிங்லாம் பயங்கரமா இருக்கு. எல்லாரையுமே போட்டு போலீஸ் முதல் கொண்டு அடிச்சு துவம்சம் பண்றாரு. அப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு போலீஸ் இவருடைய விரலையே அப்படியே கட் பண்ணி விட்டுருவான். அது அப்படியே துண்டா உருண்டு போய் தண்ணிக்குள்ளேயே விழுந்துருது. இவர் அதை எடுக்கலான்னு கீழே குனிவாரு. ஆனா அதுக்குள்ளேயே பார்த்தா ஒரு மீன் வந்து இவருடைய விரலை அப்படியே முழுங்கிட்டு போயிடும். அது மட்டும் இல்லாம அவனுங்க இவரையே தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுறானுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அப்ப கூட அவரு கிவ் அப் பண்ணாம அப்படியே அந்த போட்டு மேல ஏறி வராரு.